நாகபுரத்து உறவுகளுக்கு தினந்தோறும் நடக்கும் நமது நாகம்மாள் வராகியம்மன் திருக்கோவில் நடக்கும் அதிசயங்களில் ஒரு பதிவு இந்த பதிவு. நம்ம நாகம்மா கோவிலில் கன்னிமார் கோயில் பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்கிறது இங்கே கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அரச மரம் பக்கத்தில் பாபா கோயில் இருக்குது, அங்கே கன்னிமார் இருக்குது. ஆனால் அந்த ஏரியாவில் வெளிச்சங்கள் இல்லை, லைட் இல்லை அப்படின்னு இங்கே வந்த உறவுகள் எல்லோருக்கும் தெரியும். அந்த உறவுகளுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த சிசிடியில் மட்டும் இரவு நேரத்தில் அங்கே இருக்கிற அந்த அரச மரத்தில் எவ்வளோ ஒரு பிரகாசமான ரூபத்தில் அம்மா வந்து நிலா வடிவுக்கு மேலே அங்கே வந்து இப்போ காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவு நேற்று இரவு நம்ம சிசிடியில் பதிவான பதிவு. அதற்கான காலையில் அந்த பதிவை எடுத்து போட்டிருக்கேன், நேற்று இரவு என்ன நடந்தது அப்படின்னு. இந்த ஒளி வடிவம் பாருங்கள். அந்த அரச மரம் இங்கே வந்த எல்லாருக்கும் தெரியும். அந்த அரச மரம், அந்த அரச மரத்திற்கு மேலே எவ்வளோ ஒரு பிரகாசமாக வெளிச்சம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் இருந்து இப்போ மறைஞ்சிருச்சு. இங்கே வராய் கோயிலிருந்து அங்கே ஒரு வெளிச்சத்துக்கான ஒரு.